பிள்ளையார் போற்றி வழிபாடு. ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி, பூமெனும் பொருள்தொறும் பொலிவாய் போற்றி, அகரம் முதலென ஆனாய் போற்றி, அகர உகர ஆதி போற்றி, மகரமாய் நின்ற வானவ போற்றி, பகர்முன்னவனாம் பரமே போற்றி, மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி, கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி, நீர்தி காற்றாய் நின்றாய் போற்றி, கார்குளிராக கனிந்தாய் போற்றி, பகலவன் நிலவாய் பறந்தாய் போற்றி, நிகர்மீன் கணமாய் நிலைத்தாய் போற்றி, மழைப்பொழி இமய வல்லிசை போற்றி, தழைசெவி என் தோள் தலைவ போற்றி, திங்கட் சடையோன் செல்வ போற்றி, எங்கட்கருளும் இறைவா போற்றி, ஆறுமுகச் செவ்வேற்கு அண்ணா போற்றி, சிறுகண் களிற்று திருமுக போற்றி, செம்பொன் மேனிச் செம்மால் போற்றி, உம்பர் போற்றும் உம்பல் போற்றி, பண்ணியம் ஏந்துகை பண்ணவ போற்றி, எண்ணிய எண்ணியாங் இசைப்பாய் போற்றி, அப்பமும் அவலும் கப்புவாய் போற்றி, முப்புரி நூல்மார்பு அப்பா போற்றி, எள்ளுருண்டை பொறி ஏற்போய் போற்றி, தெள்ளுரு தெவிட்டாத தேனே போற்றி, மூவர் மொழியிடம் மொழிந்தாய் போற்றி, தேவர் கரிய தேவா போற்றி, மாலுக் கருளிய மதகரி போற்றி, பாலன கடல் நீர் பருகினாய் போற்றி, பாரதம் அச்சொடி பரு உக்கிர போற்றி, மாரதம் அச்சொடி மதவலி போற்றி, மாங்கனி அரண்பால் வாங்கினோய் போற்றி, ஈங்கனி எம்பால் எழுந்தருள் போற்றி, கரும்பாய் இரங்கொள் கள்வா போற்றி, அரும்பொருளேயம் ஐயா போற்றி, திணைப்பால் கடந்த தேவே போற்றி, புனையாய் இடர்கடல் போக்குவாய் போற்றி, பேழை வயிற்று பெம்மான் போற்றி, ஏழைக்கு இரங்கும் எம்மிறை போற்றி, அடியவர் உள்ளம் அமர்ந்தாய் போற்றி, அடிமலர் எம் தலை அணிவாய் போற்றி, திருநீற்றொளிசேர் செம்மால் போற்றி, இருவேருருவ ஈசா போற்றி, உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி, கள்ளப் புலனை கரைப்பாய் போற்றி, நம்பியாண்டார்கருள் நல்லாய் போற்றி, எம்பிரானாக இசைந்தாய் போற்றி, உருகுவோர் உள்ள தொழியே போற்றி, பெருமாள் சுரக்கும் பெருமான் போற்றி, தம்பிக்கு வள்ளியை தந்தாய் போற்றி, உம்பற்கரசே ஒருவ போற்றி, பிள்ளையார் பேர்கொண்டுள்ளாய் போற்றி, வள்ளலாய் நலங்கள் வழங்குவாய் போற்றி, மூவா சாவா முத்தா போற்றி, ஆவா எங்களுக்கருள்வாய் போற்றி, தமிழ்ச்சுவை சார்திருச் செவியாய் போற்றி, அமிழ்தாய் எம்மகத்தானாய் போற்றி, மழவிளங்களிரே மணியே போற்றி, குளவியாய் சிவன்மடி குலவுவாய் போற்றி, பெருச்சாளியூரும் பிரானே போற்றி, நரிச்செயலார்பால் நன்னாய் போற்றி, செந்தா மறைத்தாள் தேவா போற்றி, நந்தா மணியே நாயக போற்றி, இருள்சேர் இருவினை எரிவாய் போற்றி, கரிமுகத்தெந்தாய் காப்போய் போற்றி, ஆங்காரம் முனை அறுப்பாய் போற்றி, பாங்கார் இன்பப் பராபர போற்றி, கற்றவர் விழுங்கும் கனியே போற்றி, மற்றவர் காணா மலையே போற்றி, சொல்லொடு பொருளின் தொடர்பே போற்றி. கல்லும் கரைக்க வல்லோய் போற்றி. தொந்தி வயிற்று தந்தி போற்றி. முந்திய பொருட்கும் முந்தியோய் போற்றி. ஐந்துகை உடைய ஐய போற்றி. ஐந்தொழில் ஆற்றும் அமர போற்றி. அருளாய் அருள்வாய் ஆண்டவ போற்றி. தருவாய் மணமலர் தாராய் போற்றி. கயமுக அசுரனை காய்ந்தாய் போற்றி. மயலரும் இன்ப வாழ்வே போற்றி. ஆனையாய் புழுவாய் ஆனாய் போற்றி. பானை வயிற்று பரமே போற்றி. கடம்பொழி யானை கன்றே போற்றி. மடம்பொழி அறிவின் வளனே போற்றி. பாலோடு தேனும் பருகுவோய் போற்றி. மேலோடு கீழாய் மிளிர்வாய் போற்றி. எய்ப்பில் வைப்பாய் இறந்தோய் போற்றி. மெய்ப்பொருள் வேழ முகத்தோய் போற்றி. நல்லார் கெட்டும் நாதா போற்றி. பொல்லா மணியே புராதன போற்றி. அறிவின் வரம்பை அகன்றாய் போற்றி. குறிகுணங்கடந்த குன்றே போற்றி. எட்டுவான் குணத்தெந்தாய் போற்றி. கட்டரு களிற்று முகத்தோய் போற்றி. மலரில் மணமாய் வளர்ந்தாய் போற்றி. அலர்கதிர் ஒளியின் அமர்வோய் போற்றி. ஓங்கார முகத்தொருத்தல் போற்றி. ஏங்காதுயிர்க்கருள் இயற்கை போற்றி. எண்ணும் எழுத்துமாய் இசைந்தாய் போற்றி. பண்ணும் பயனுமாய் பரந்தாய் போற்றி. அருவே உருவே அருவுரு போற்றி. பொருளே பொருளின் புணர்ப்பே போற்றி. புகர்முக களிற்று புண்ணிய போற்றி. அகலிடம் நிறைய அமர்ந்தோய் போற்றி. செல்வம் அருள்க தேவா போற்றி. நல்லன எமக்கருள் நாயக போற்றி. ஆக்கமும் ஊக்கமும் அருள்வாய் போற்றி. காக்க எங்களை உன் கழலிணை போற்றியே.